வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம வெற்றி வந்து அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நல்ல வேளை நம்ம தான் வச்சோங்கிற விஷயம் யாருக்கும் வந்து தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. சரி அத்தை மாமா நாங்கள் போயிட்டு வரோம்னு சொன்னோன்னே தீபாவை மட்டும் கட்டிப்பிடிக்கிறாங்க. நம்ம துளசி, என்னால் கேட்க முடியாத இடத்துல நான் நின்னேன். ஆனால் நீங்கள் உங்கள் அம்மாவை கேட்டீங்க, நம்ம குடும்பத்துக்காக நீங்கள் நின்னீங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். ஆமாம், அவங்க கொஞ்சம் ஓவராக தான் பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, அதனால தான் எனக்கு கோவம் வந்துச்சுன்னு தீபா வந்து பேசி அப்படியே ஆறுதல் படுத்துகிறாங்க. சரி நீங்கள் அந்த வீட்டில் வந்து நல்லபடியாக வாழுங்க, அது உங்கள் வீடு. இதே மாதிரி எதிர்த்து பேசுங்க, எதிர்த்து பேசாத வரைக்கும் தான் எங்கள் அம்மா வந்து ஏறி மிதிப்பாங்க. நான் எதிர்த்து பேசினதுக்கப்புறம் எல்லாருமே அமைதியாகிட்டாங்க பார்த்தீங்களா. தேவைப்படுறப்ப நம்ம கோவத்தை அடிக்கடி காட்டணும் துளசி. அப்படி காட்டினா மட்டும்தான் எல்லாமே நமக்கு சொந்தமாக இருக்கும். எதுக்காக கோவப்படுறோங்கிறத அர்த்தம் உள்ளதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வழி அமுச்சு வைக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து தீபாக்கு எல்லாரும் வந்து நன்றி சொல்கிறாங்க. நீ இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. சும்மானே இருங்க மாமா, எனக்காக யார் இருக்கா சொல்லுங்கள் பார்ப்போம். எங்கள் அம்மாவும் அப்பாவும் எத்தனை கோடி ரூபா வச்சுருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. ஏன் 500 கூட வச்சுருக்கலாம். ஆனால் அவங்கெல்லாம் என் புருஷனுக்கு உதவி செய்யலையே, பிஸ்னஸ் வச்சு தரல. இன்னொன்று அவங்க ரொம்ப அசிங்கப்படுத்துனாங்க ஒவ்வொரு வாட்டியும் அந்த வீட்டுக்கு போகும்போது. ஆனால் என் புருஷன் கஷ்டப்பட்டு ஏதோ ஒன்று சொந்த காலில் முயற்சி பண்ணி நின்னாப்புல அங்கே தோற்று போகிற மாதிரி தெரிஞ்ச உடனே நீங்கள் தான் 30 லட்ச ரூபா வந்து கொடுத்தீங்க. அதுவும் எத்தனை வருஷம் ஆசை கனவு நீங்கள் சொந்தமாக வீடு கட்டணும்னு. அதை விட்டுட்டு கேசவனுக்காக நீங்கள் நின்னீங்க. நான் செஞ்சதெல்லாம் சாதாரண விஷயந்தான். ஆனால் அவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறேன் எங்கள் அப்பா அம்மா கூட 30 லட்ச ரூபா கொடுத்து உதவி செய்யணும்னு தோணலை. பொண்ணோட வாழ்க்கை எப்படி போனாலும் கவலை இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சவங்க ஏன் எங்கள் அம்மா கூட நீ அந்த வீட்டுக்கெல்லாம் போவேணான்னு சொல்லி பேசினாங்க. அவங்க கௌரவத்துக்காக என் வாழ்க்கை எப்படி போனாலும் கவலைப்படாமல் இருந்த அவங்கள நான் இப்படி பேசினதெல்லாம் கரெக்டு தான் மாமா, ஓகே நீ தான் எங்களுக்காக வந்து மாற்றி வச்சியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம லட்சுமி அம்மா. இல்லை, நான் நம்ம குடும்பத்துக்காக பேச மட்டும்தான் செஞ்சேன், நான் எதுவும் செய்யலை. அப்போ நான் யாருங்க இதெல்லாம் செஞ்சிருப்பா அப்படின்னு சொல்லும்போது நம்ம முருகன் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஒட்டுமொத்த குடும்பம் முன்னாடியும் நம்ம முருகன் வந்து பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம அஞ்சலி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் உங்களுக்கு தெரியுமா? எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் அவர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, யாருப்பா அந்த நல்ல காரியத்தை செஞ்சது, நம்ம குடும்பத்துக்கு பட்ட கஷ்டத்துலேருந்து வெளில கொண்டு வந்தது யாருங்கிற மாதிரி லட்சுமி அம்மா சிவராமன் எல்லாரும் கேட்குறாங்க. அது வேற யாரும் இல்லை, நம்ம மாப்பிள்ளை தான். என்னது வெற்றி தம்பியா? ஆமாம் வெற்றி தம்பி தான் இது மாதிரிலாம் செஞ்சாப்புல. செஞ்சதும் இல்லாமல் அவர் என்கிட்ட வந்து சொன்னாப்புலன்னு சொல்லி முருகன் வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாம் கூட்டமாக நின்று பேசிக்கிட்டு இருந்தோம்ல, பாட்டி வந்து இது மாதிரி கொடுத்தப்பெல்லாம் அதெல்லாம் வெற்றி தம்பி பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இது என்னைக்கா இருந்தாலும் வந்து அது கொஞ்சம் கஷ்டத்தை தான் ஏற்படுத்தும் தெரிஞ்சு தான் அமைதியாக நின்றுட்டு இருந்தாப்புல. அவங்க அம்மாவை எதிர்த்து பேசாமல் இருந்ததுக்கான ஒரே காரணம் இதுதான். அவர் வந்து மாற்றி வச்சுட்டாரு. இனிமேட்டு இந்த குடும்பத்துக்காக நம்ம வந்து சப்போர்ட் பண்ணி பேசினா நான் தான் ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பேன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால தான் அமைதியாக இருந்தாராம். கடைசி வரைக்கும் அவங்க அம்மாவுக்கு பக்கம் சாதகமாக இருக்கிற மாதிரியே இருந்துக்கிட்டு நம்ம குடும்பத்தை விட்டு கொடுக்காம இருக்காங்க. முதல்ல இந்த விஷயத்தை வந்து துளசிக்கிட்ட வந்து சொல்லணும். மாப்பிள்ளையோட அருமை பெருமைலாம் யாருக்கும் தெரியாமையே போயிடுச்சேங்க. சரி, அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லாமல் இருக்காப்புல, நம்மளும் எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வேகமாக வராங்க நம்ம துளசி. செமையாக வந்து கோவப்படுறாங்க வெற்றி மேலே. எனக்காக நீங்கள் எதுவும் பேசாமல் விட்டுட்டீங்கல்ல, உங்கள் அம்மா தான் பெருசுங்கிறீங்க, உங்கள் குடும்பத்துக்கு எங்கள் குடும்பத்தை பார்த்தா என்ன இலக்காரமாக போச்சான்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு நம்ம துளசி வந்து திட்டுறாங்க. இவங்களை சமாதானப்படுத்த முடியாது. எல்லாத்தையும் சொன்னாலும் இவங்க என்ன சொன்னாங்க, ஆரம்பத்தில் சிவராமனை வந்து காப்பாற்றலான்னு நம்ப வந்தான், கடைசியில் நீ மட்டும் வந்திருந்தனா இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானு நான் தெள்ள தெளிவாக வந்து புரிஞ்சிருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்பயும் எதுவும் சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு, சரிங்க உங்கள் மனசை ஜெயிக்கணும்னு நான் எதுவும் செஞ்சதில்லைங்க, நான் பேசாமல் இருந்ததுக்கு என்ன மன்னிச்சிருங்க, நான் அமைதியாக இருந்தேன்னா அதில் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு வரக்கூடாதுன்னு தான். ஒன்று பேசியிருந்தால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க, என்ன என்னை ஏமாற்றணும்னு பேசுகிறீங்களான்னு சொல்லி கேட்பீங்க. எதுவும் பேசலைன்னா என் குடும்பத்தை நீங்கள் மதிக்கலைன்னு சொல்கிறீங்க. அதனால தாங்க நான் அமைதியாக இருந்துட்டேன். உங்கள் மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது நான் பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. வெற்றி என்ன செய்வாங்க, நம்ம குடும்பத்தோட சூழ்நிலை வெற்றியாக இதெல்லாம் கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசி மட்டும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அஞ்சலி வந்து மாதம் வந்து கால் பண்ணுறாங்க நம்ம துளசிக்கு. எங்கப்பா இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் இப்போ என்ன வேணும், என்ன மாப்பிள்ளையை திட்டியாச்சா அப்படின்னு சொல்லி நம்ம அஞ்சலி வந்து க்யூட்டாக அழகாக வந்து கேட்குறாங்க. இன்னொன்று தெரியுமா, நம்ம வீட்டில் பாட்டி வந்து என்ன கொடுத்தாங்க, அது கடைசியில் அது மாறிடுச்சுல்ல, ஆமாம் அது யார் பண்ணது என்ன பண்ணதுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார் அந்த நல்ல காரியத்தை பண்ணி வச்சது, அது மட்டும் தப்பாக இருந்துருச்சுன்னா என்ன தெரியுமா ஆயிருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லும்போது, ஆமாம் என்னால் புரிஞ்சிக்க முடியுது, யார் பண்ணி வச்சது, வேறு யாருமே இல்லை, உன்னோட புருஷன் வெற்றி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, வெற்றியா இதெல்லாம் மாற்றி வச்சாரு? ஆமாம் வெற்றி தான் இதெல்லாம் மாற்றி வச்சாரு. நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் யோசிச்சுப்பாரு, யாருமே இது மாதிரி யோசிக்கவே முடியல. நம்மக்கிட்ட பெருசாக வந்து பணம் காசும் கிடையாது. மகேஷ் கிட்ட கேட்கலான்னு பார்த்தா அவங்களும் வந்து கேட்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. இந்த குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள்ளே வெற்றி தான் சூப்பராக வந்து மாற்றி வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. துளசிக்கிட்ட எல்லா உண்மையும் புரிய வைக்கிறாங்க. அச்சச்சோ இது தெரியாமல் நான் மாட்டுக்கோம் அவரை கண்ணா அப்படின்னா திட்டிட்டேனேன்னு சொல்லி துளசி வந்து மனசு வந்து மாறுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அஞ்சலி. இன்னமும் நீ வெற்றியை ஏற்றுக்காம தான் இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். வெற்றி உனக்கு உதவி செய்ய தான் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் இருக்காரு. அதை மட்டும் ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? வெற்றி நண்பனாக இருக்கிற வரைக்கும் உனக்கு ஓகேவா தானே இருந்துச்சு. அவரே ஹஸ்பண்டாக ஆனதுனால உனக்கு அருமை தெரியல, அவ்வளோதான் சொல்ல முடியும். அவங்க அவங்களுக்கு வாழ்க்கை எப்படியோ அமைஞ்சிக்கிட்டு இருக்கு, நினச்சி பார்க்கறதுக்குள்ளே தலைகீழாக ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனால் நீ தான் உலகம்னு சொல்லி உன் மேலே ஆசைப்பட்டு வேறு வழியே இல்லாமல் அவர் தாலி கட்டினாப்புல, அது கூட சொல்ல முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருந்தாப்புல. இப்போ தான் உனக்கான எதிர்காலம் கிடச்சிருக்குக்கா. இதை நீ புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக்க. உன்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட பேர்லாம் ஒன்று க்யூவில் வந்து நிற்கல. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு உன் வாழ்க்கையை பற்றி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீ யோசிச்சுட்டு எதுவாக இருந்தாலும் சொல்லு. ஈஸியாக மற்றவங்களை காயப்படுத்திடலாம். மற்றவங்க நம்மளை பேசும்போது நமக்கு வலிக்கும் இல்லை, அதே மாதிரி தான் நம்ம மற்றவங்கள பேசும்போது அவங்களுக்கும் மனசு இருக்குன்னு புரிஞ்சுக்க. நான் உனக்கு இதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இது எல்லாமே உனக்கு அத்துப்படி தான். உனக்கு நல்லாவே தெரியும், நீ சாஃப்டாக தான் எப்போதும் பேசுவ. இருப்பினும் வெற்றியை நீ தங்கத்தட்டில் வச்சு தாங்கணும். அப்படி தாங்கலைன்னா கூட அவர் மனசை வந்து காயப்படுத்தாத, புரிஞ்சு நடந்துக்க. உடனே சேர்ந்து வாழுன்னுலாம் நான் சொல்லலை. அவரை பற்றி இருக்கிற தப்பான அபிப்பிராயத்தை விடு முதல்ல. அப்படி விட்டாலே போதும், நீங்கள் ரெண்டு பேரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து யோசிச்சுக்கிட்டே வராங்க. அச்சச்சோ, இவ்வளோ பெரிய நல்லவரை பிடிச்சி நான் தான் தேவையில்லாமல் வந்து இப்படியெல்லாம் பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம துளசி வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறவர் இப்போ கூட எதுவும் சொல்லாமல் தான் இருக்கார். நம்ம அந்த பேச்சு பேசினப்ப கூட அவர் இந்த உண்மையெல்லாம் டக்குன்னு சொல்லியிருக்கலாம். ஏண்டி நினச்சிக்கிட்டு இருக்க, நீங்கள் இந்த மாதிரி வந்து பண்ணுவீங்க, நான் பதிலுக்கு எல்லா நல்ல காரியமும் உங்கள் குடும்பத்துக்காக பார்த்து பார்த்து செஞ்சா இதுக்கும் செய்வேன் இதுக்கு மேலேயும் செய்வியான்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். ஆனால் கடைசி வரைக்கும் வெற்றி அமைதியாக மௌனமாக இருக்காங்க. நம்ம தியா மேலே எவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்கோமோ அதே மாதிரி தான் வெற்றியும் வச்சுருக்காரு. இது எல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. வெற்றி மேலே இருக்கிற எல்லா கோவமும் நம்ம துளசிக்கு வந்து போக போகுது. வேறு லெவலில் கதைக்களம் வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். இது எல்லாத்தையும் வந்து நம்ம அஞ்சலி தான் துளசிக்கு வந்து புரிய வச்சுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.